என்ன சொல்றாங்க தெரியுமா? வட்டி இன்று முதல் தடை செய்யப்படுகிறது. முதலில் என் குடும்பத்திலிருந்து அதை துவக்குகிறேன். யாரெல்லாம் அப்பாசிடத்தில் வாங்கியிருந்தீர்களோ அசலை மாத்திரம் கொடுங்கள், பழக்கும் சம்பாதிக்கும் அசல் தான் நீங்க இருக்க வேண்டும், எந்த வட்டியும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை, கொடுக்க கூடாது. அப்ப தள்ளுபடி எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு சட்டத்தை அமல்படுத்துவதாக இருந்தால் எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க? தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் தள்ளுபடி செய்கிறேன். அதே மாதிரி பழிக்கு பழி வாங்கக்கூடிய ரத்த கணக்கு நிறைய பேருக்கு இருக்கும். என் சொந்தக்காரங்களை யாராவது கொலை பண்ணியிருப்பாங்க, உங்க சொந்தக்காரங்களை கொலை பண்ணியிருப்பாங்க. சட்டம் வர்றதுக்கு முன்னாடி பழைய காலத்துல, ஜாகிலியா காலத்துல, இப்போ உள்ள லேட்டஸ்ட் நடக்கிறதுக்கு தண்டிக்கலாம். 25-30 வருஷம் முன்னாடி அவனே அவனே கொண்டிருக்கான், வரவழைச்சு தெரியுமா? அதெல்லாம் மன்னிக்கப்படுதுங்கிறாங்க. பழைய கொலைகள், இஸ்லாமிய ஆட்சி உருவாகிறதுக்கு முந்தி என்னென்ன கொலைகள் நடந்திருக்கிறதோ ஜாகிலியாவுல, அத்தனை கொலைகளும் மன்னிக்கப்படுது. அந்த கொலைகளுக்காக வேண்டி கணக்கு தீர்க்கப்படாது. வாலி வருது, நிறைய எழுதி போடுங்க. அந்த கொலைகளுக்காக வேண்டி கணக்கு தீர்க்கப்படாது, அவைகளை எல்லாம் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னிப்பை நானே துவக்கி வைக்கிறேங்கிறாங்க. என் குடும்பத்தில் கொல்லப்பட்டவர்கள் என்று சொல்ற, என் குடும்பத்தில் என்னுடைய குலத்தில் யாரெல்லாம் கொல்லப்பட்டிருக்காங்களோ அத்தனை ரத்தங்களையும் நான் மன்னிக்கிறேன். முதல்ல நாங்க பழி வாங்கினேன், நம்ம குடும்பத்தில் உள்ள பழி கணக்கை நான் முதல் தீர்க்கிறேங்கிறாங்க. மற்றவங்க ரெண்டாவதா செஞ்சுட்டு போ. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபா உரையிலேயே அவ்வளவு தெளிவா அறிவிக்கிறாங்க. எந்த இந்த பாரபட்சமே ஒரு கற்பனை பண்ண முடியாதுங்க. இது வித்தியாசமா இருந்தாரு, யாருக்கு வேண்டிய ஆளுக்கு செலவு பண்ணிட்டாரு, வேண்டிய ஆளுக்கு தான் கஷ்டம். அதாவது அவங்க எல்லாம் நொந்து போற அளவுக்கு ஏன் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு குடும்பத்துல ரொம்ப ஒரு ஆளா இருக்கும். அதாவது உலகத்தை கணக்கு பண்றதா இருந்தா, ஆகிரத்தை கணக்கு பண்ணா அப்படி நினைக்க மாட்டாங்க. உலகத்தை கணக்கு பண்றதா இருந்தா அந்த அந்த குடும்பத்தில் ஒருவராக ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவருக்கு கஷ்டம் தான். தனக்கும் தன்னுடைய குலத்துக்கும் கியாம நாள் வரைக்கும் கஷ்டம் உண்டாக்கிட்டு போன ஒரே தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாம நாள் வரைக்கும் ஜக்காத் வாங்க முடியாதுல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசுன்னு சொல்லிட்டா அவன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இந்த ஜக்காத்தின் நிதி வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்குறவன் அந்த தொகையை கொடுக்க முடியாத. நான் ரசூலுல்லாஹுடைய வாரிசுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்தா வாங்க முடியாது, ஜக்காத் வாங்க முடியாத, பிச்சை வாங்க முடியாத. கடைசி வரைக்கும் என்னதான் கஷ்டமா இருந்தாலும் சரி ஹலால் இல்ல ஹராமா போயிடும். அப்படியெல்லாம் தன்னுடைய அந்த சந்ததியில வரக்கூடிய அத்தனை பேருக்கும் பெரிய சிரமங்களை கொடுத்தாங்களே தவிர சொந்தக்காரங்களுக்கும் எந்த ஒரு சலுகையும் எந்த ஒரு கூடுதலான வசதியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு போகவே இல்லை. அதே மாதிரி ஒரு தடவை போர் வருது. ஒரு போர்க்களத்திலிருந்து போர்வெல்லாம் நிறைய கிடைக்குது. நம்ம பழைய துணி மாதிரி கலெக்ட் பண்றோம்ல, அது மாதிரி நிறைய வந்து சேருது. எல்லாம் பழசுதான வேற, போர்க்களத்துல வந்து புதுசா கிடைக்கும், அவன் யூஸ் பண்ணாதானே எடுத்துட்டு வருவாங்க. போர்வை அந்த மாதிரிலாம் ஆடைகள்லாம் நிறைய வருது. அதை வந்து யார் யாருக்கு என்னமோ பங்கிட்டு கொடுக்குறாங்க. பங்கிட்டு கொடுத்த உடனே இந்த ரசூலுல்லாஹினுடைய அந்த இதை பாருங்க, எல்லாம் வர்றவங்களுக்குலாம் யார் யாருக்கு தேவையோ எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணுங்கிற முறையில முறைப்படி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கொடுத்த உடனே மகரமானு ஒரு ஆள், மகரமாங்கிறவர் என்ன செய்யறாருன்னா, அவரு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் என்ன செய்யறாரு, கேள்விப்படுறாரு, இந்த ரசூலுல்லாஹ் நிறைய ஆடுகள்லாம் வந்திருக்கு, நம்மளும் கஷ்டப்படுறோம், எல்லாரும் கொடுத்துருக்காங்க, நமக்கு தரல, நம்ம போக நமக்கு தெரியல, இந்த செய்தி தெரியலன்னு சொல்லி மகனை கூட்டிட்டு, மிஸ்வருங்கிறவர் மகன், அவரை கூட்டிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட போவோம், நமக்கும் கேட்டு வருவோம், என்னது எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னு வர்றாரு. மகரமா வந்திருக்காருன்னு சொல்லி தகவல் கொடுக்குறாங்க. தகவல் கொடுத்தவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு ஒரு ஆட்சி தலைவருக்கு வந்து இவ்வளவு யாபக சக்தி, எவ்வளவு கவனம், எவ்வளவு பொறுப்புன்னு பாருங்க. அவர் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவருக்குன்னு எடுத்துட்டு வர்றாங்க. ஒரு ஆடு எடுத்துட்டு வர்றாங்க. என்ன ஆடுக்கு தானே வந்திருக்கிறீரு, இந்தாங்க உங்களுக்கு உள்ளது, நான் எடுத்து வச்சுட்டேன் முதல்லயே. அதாவது யார் யார் வாங்குறா யார் யார் வாங்குறேன்னு கவனிச்சு வாங்காதவங்களுக்கெல்லாம் எடுத்து வச்சிருந்து, இவர் யாரு மகரமாண்டு யாரா கேள்விப்பட்டிருக்கிறாங்க? நான் கேட்கிறேன் உங்களுக்கெல்லாம் அது இஸ்லாமிய வரலாற்றுல வந்து அபூபக்கர் உமர் மாதிரி அப்படி பிரசித்தமான ஒரு தலைவர்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மகரமாண்டு இப்ப முதல்ல கேள்விப்படுவீங்க நிறைய பேர். அப்படி இருக்கிறாரு ஒரு பிரசித்தமான ஒரு பிரபல்யமான சஹாபி இல்ல அவரு, அது சொல்ல வர்றேன். இவரு வந்து உங்களுக்கு பிரபல்யம் இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதாவது அவர் மகரமான ஒருத்தர் இருக்காருங்கிறது தெரியுது, அவர் இதுக்குத்தான் வந்திருக்காருங்கிறது தெரியுது, அவர் வாங்கலைங்கிறது தெரியுது. வாங்கலன்ற வந்து விநியோகிக்கும் பொழுது வராத ஆட்கள் யார் யாருன்னு பார்த்து கரெக்டா என்ன செய்யறாங்க, வாங்காதவங்க யார் யார் ஏழைங்கிற லிஸ்ட் கையில இருந்திருக்கு. கையில இருந்தா அவங்க எழுதி வச்சிருப்பாங்க, மனசுல எல்லாம் கவனத்தில் இருக்குது. 3 பேர் வாங்கிட்டாங்க, என்ன வாங்கலையே அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி பாரபட்சம் யாரா கொடுக்க முடியுமா? முடிஞ்சு போச்சா போயான்றோம்ல, முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா அநியாயம் யாரும் சொல்ல மாட்டாங்களே. முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா கூட இது அநியாயம் சொல்ல மாட்டாங்க, நீ அந்த நேரத்துல வந்துருக்கோம் இல்லையா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிர்வாக முறையை கவனிங்க. அதாவது யார் யார் வாங்கலைங்கிறதையெல்லாம் கவனித்து ஒவ்வொருத்தருடைய பெயர் வாரியா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவருக்கு நம்ம என்ன கொடுக்கலன்னு அதை பத்திரப்படுத்தி தன்னுடைய கைவசத்துல கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவங்க சொல்றாங்க, நான் உனக்காக எடுத்து ஒதுக்கி ஒதுக்கி வைத்துக் கொண்டேங்கிறாங்க. உனக்கு எடுத்து நான் ஒதுக்கி இருந்த தந்தேன்னு சொல்லல, கபத்து லட்சங்கிறாங்க. ஏதோ எனக்கு வச்சிருந்தா நான் தரேன்னு சொன்னாலாவது பரவாயில்லைங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை என்னன்னு கேட்டா உனக்காக நான் ஒதுக்கி வச்சுட்டேங்கிறாங்க. அப்ப ஒரு வரலைங்கிறதுக்காக ஒதுக்கி வச்சிருக்கிற வழக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை கொடுக்கறதுல பாரபட்சம் இருக்கக்கூடாதான். ஏன் எனக்கு தரலன்னு ஒருத்தர் கேட்கக்கூடாது, கேட்டா ஒரு விடை இருக்கணும். அப்படியான ஒரு பாரபட்சம் இல்லாத நேர்மையான நீதிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கை நம்ம பார்க்க முடியுது. இவ்வளவு பரிசுத்தம், இவ்வளவு நேர்மை, நேர்மையை உரசி பார்க்கறதுக்கு இதுக்கு மேல ஒரு வரலாறே தேவையில்லை. அப்படி வந்து எந்த ஒரு கொடுக்கிறதுலையும் பாரபட்சம் கிடையாது, வாங்குறதுலையும் நீதி வழங்குறதுலையும் பாரபட்சம் கிடையாது, தண்டிக்கிறதுலையும் பாரபட்சம் கிடையாது, வேலை வாய்ப்பு கொடுக்கறதுலையும் பாரபட்சம் கிடையாது. எல்லாமே சமமான முறையில எல்லாத்தையுமே நேர்மையான முறையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தி காட்டுகிறார். அவங்களே சொல்றாங்கல்ல, யஜிபு அக்ரபு தக்வா, முதல்ல ஒருத்தர் உரசி பார்க்கறது நீதியாங்க, அது ஒரு நீதியாக நடக்கணும். அதுதான் தக்வாவுக்கு நெருக்கமான. தக்வாக்காத அளவுகள் அதாங்க. ஒருத்தர் நீதியா நடக்கலைன்னா அவன் தக்வா இருக்குன்னு அர்த்தம். தக்வா தக்வா இருக்குன்னு சொல்ற ஒருவனுக்கு அதை உரசி பார்க்கிற அளவுகளை என்ன, எப்படி நடக்கிறான்னு பார்க்கணும். எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்கறானா அவன் இறையச்சருக்குன்னு அர்த்தம். வேண்டியவனுக்கு ஒரு பார்வை, வேண்டாதவனுக்கு ஒரு பார்வை, சொந்தக்காரனுக்கு ஒரு பார்வை, சொந்தம் இல்லாதவனுக்கு ஒரு பார்வை இருந்தா அவன்கிட்ட என்னமோ ஒரு கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யாருன்னு பார்த்துலாம் ஒண்ணுமே பண்ணலைங்க. அவருடைய வறுமையை பார்த்திருக்கிறாங்க, அவருடைய தேவையை பார்த்து உதவி செஞ்சிருக்கிறாங்க தவிர அவர் நமக்கு தெரிஞ்சவரா தெரியாதவராலாம் பார்க்கவே இல்லை. தெரியாதவங்களுக்கும் எவ்வளவு கொடுத்திருக்காங்க. ஒரு போர்க்களத்துல இன்னும் சொல்ல போனா யார் வந்து அல்லாஹ்வுக்காக தங்களை தியாகம் பண்ணிக்கிட்டாங்களோ அந்த மாதிரி மக்களை வேணா தலைக்க விட்டுருக்காங்க. நான் ஏற்கனவே அன்சாரிகள் கொடுக்காம இருந்தாங்கல்ல, எவ்வளவு வந்தாலும் உங்களுக்கு நான் வந்துட்டேன், நம்ம உங்களோட நானும் கஷ்டப்பட்டு இருக்கிறேன், இந்த அகதிகளை வந்தவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அப்படி வேணா செஞ்சாங்களே தவிர அதை உங்களுக்கு புரிய வச்சு அதுவும் ஒத்துக்கிற வச்சு வேணும்னா நீங்க வந்து ஆடு மாடை வேணா எடுத்துட்டு போங்க, நான் வந்து அங்கிட்டு போய்க்கிறேன், நான் வேணும்னா இவரை விட்டுட்டாங்கன்னு சொல்லி சரி கட்டி அந்த ஹிஜ்ரத் நுஸ்ரத்துடைய நன்மை உங்களுக்கு அடையணுங்கிறதுக்காக செஞ்சே தவிர மற்றபடி எதை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி இந்த வித்தியாசமே இருக்காது. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹுனைன் போர், ஹுனைன்ங்கிறது இஸ்லாமிய வரலாற்றுல ஒரு பெரிய போர், பெரும் வெற்றி அடைஞ்ச போர், பெரும் இழப்புக்கு ஆளான போர், பெரிய லாபம் கிடைச்ச போர். நிறைய ஒட்டகம் அதுவும் இதுவும் நிறைய அல்றாங்க போர்க்களை ஜெயிச்சு அந்த மாதிரி நல்லா செழிப்ப உண்டாக்குன போர் ஹுனைன் போர். அது அவங்களுக்குள்ள சொல்ல பங்கு வைக்க வேண்டிய நிலைமை வருது. வந்தா அது யார் யார் பார்த்து என்ன செய்யறாங்கன்னா நல்ல குறைஷ் குலத்தில் உள்ளவங்க முக்கியமான ஆள்களுக்கெல்லாம் 100 100 நல்ல 100 ஒட்டகத்தை நீ வச்சுக்க, நீ 80 ஒட்டகத்தை வச்சுக்க, நீ 20 ஒட்டகத்தை வச்சுக்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. யாரே கொடுக்கலன்னு கேட்டா அந்த அன்சாரிகளுக்கு தான் கொடுக்கல. அன்சாரி மக்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்கு கொடுக்கல. அவங்களும் அதை வந்து கேர் பண்ண முதல் ஒருக்கா சொல்லி தான் சரி கட்டிட்டாங்களே, முதல் ஒருக்கா சொல்லி சரி கட்டிட்டாங்க, யாரும் கேர் பண்ணிக்கல. ஒரே ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா இது வந்து நீதி இல்லாத ஒரு பங்கீடு, இது என்னங்க நீதி இல்லாத பங்கீடு, என்ன அளவுகள் அது பங்கீடு பண்றீங்க, இது அநியாயமான பங்கீடா இருக்குன்ற உடனே, அதாவது அநியாயம் பண்றவனுக்கு என்ன செய்யணும், பல்ல காட்டி போயிடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ இருக்கிற கோபம் வருது. கோபம் வந்து என்ன செய்யறாங்க, நான் நீதியாக நடக்கிறேன்னு சொன்னா எவன் நீதியாக நடக்கிற எவன் இருக்கிறான் சொல்லு பார்ப்போம். நான் செய்யறது நீதி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீதியாக நடக்கிறவர் யாரை கொண்டாந்து காட்டுவ? நான் என்ன கொடுத்துட்டேன்னா, என்னோட சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துருக்கேனா, எனக்கு வேண்டியவங்களுக்கு தான் எடுத்துக்கிறேன்னா, எந்த அளவுகள்ல ஒரு அளவுகோல் வச்சுட்டாங்க. அதாவது அகதிகள் உள்ளூர்காரர்கள், இதுதான் அளவுகோல். உள்ளூர்காரங்களுக்கு ஏதோ வீடு வாசல் இருக்குது, ஒண்ணு இல்லாதவன் அவன் நல்லா வரணும். வெளியூர்ல இருந்து வந்தவன் வெளியூர்ல இருந்து அவன் வீடு வாசல்லாம் விட்டுப்புட்டு இங்க வந்துட்டு பள்ளி வாசல்ல படுத்து கிடக்கிறான். என்னதான் இருந்தாலும் ஒரு வீடுன்னு ஒரு மனுஷனுக்கு வேணுமா இல்லையா? நீங்க எல்லாம் அன்சாரிகள்லாம் சொந்த ஊர்க்காரங்க என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஒண்ணு வீடு, ஒரு வாசல், ஒரு சொந்தம், ஒரு பொண்டாட்டி, ஒரு பிள்ளை எல்லாமே இருக்குது. வந்துட்டு கல்யாணமும் பண்ணாம.